ஆர்சிபிக்கு ஆதரவா ஒன் சைடா செயல்பட்ட அம்பையர், தரமான சம்பவத்தை செஞ்ச சிஎஸ்கே அம்பையர் மீது நடவடிக்கை எடுக்குமா ipl? ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் தலைநகர் சென்னையில தொடங்கி இருக்குது. கலை நிகழ்ச்சிகளோட இரவு எட்டு மணிக்கு துவங்கிய இந்த போட்டிகள்ல சென்னைக்கு எதிரான முதல் போட்டியில டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதல்ல பேட்டிங் செய்யறதா அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணிக்கு கேப்டன் டூப்ளிசிஸ் எட்டு பவுண்டரிகளை பறக்கவிட்டு இருபத்தி மூணு பந்துகள்ல முப்பத்தி அஞ்சு ரன்கள் விளாசினார். ஆனா அவரை தக்க சமயத்தில் அவுட் ஆக்கிய முஸ்தபிஸ் ரஹ்மான் அடுத்ததா வந்த ரஜத் படிதார டக் அவுட் ஆக்கினார். அடுத்த ஓவர்லயே தீபக் சஹரோட வேகத்துல அடுத்து வந்த Glenn Maxwell golden duck out ஆனார். அதனால அடுத்தடுத்து மூணு விக்கெட்டை இழந்து நாற்பத்தி இரண்டு ரன் என தடுமாறிய பெங்களூரு அணிக்கு மறுபுறம் நிதானமா விளையாடிய விராட் கோலியை இருபது பந்துகள்ல இருபத்தி ஓரு ரன்கள் அவுட் ஆக்கிய ரகுமான் அதே ஓவர்ல கேமரோன் கிரீனையும் பதினெட்டு ரன்கள்ல காலி செஞ்சுட்டாரு. தொடர்ந்து ஐந்து விக்கெட் இழந்து எழுபத்தி எட்டு ரன்கள் அப்படின்னு தடுமாறிய பெங்களூரு நூற்றி ஐம்பது ரன்கள் தாண்டுமா அப்படின்னு பெங்களூரு அணி ரசிகர்கள் சோகத்துல மூழ்கி இருந்தாங்க. ஆனா அப்ப ஜோடி சேர்ந்த அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும் நிதானமா விளையாடி ரன் குவிப்புல ஈடுபட்டாங்க. நேரம் போக போக வெளுத்து வாங்கிய அந்த ஜோடி துஷார் தேஷ்பாண்டே வீசிய பதினெட்டாவது ஓவர்ல இருபத்தி ஐந்து ரன்கள் விளாசி தெறிக்க விட்டாங்க. அந்த வகையில கடைசி நேரத்துல அதிரடியா விளையாடிய அனுஜ் ராவத் இருபத்தி அஞ்சு பந்துல நாற்பத்தி எட்டு ரன்னும் தினேஷ் கார்த்திக் இருபத்தி ஆறு பந்துல முப்பத்தி எட்டு ரன்னும் எடுத்தாங்க. அதோட காரணமா ஓரளவு தப்பிய பெங்களூரு இருபது ஓவர்கள்ல ஆறு விக்கெட்டை இழந்து நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்த நிலையில சென்னை சார்பில் அதிகபட்சமா முஸ்தபி ரஹ்மான் நான்கு விக்கெட்டுகளை சாச்சாரு. அதை தொடர்ந்து நூற்றி எழுபத்தி நான்கு ரன்களை துரத்திய சென்னைக்கு தடுமாற்றமா விளையாடிய புதிய கேப்டன் ருத்ராஜ் பதினைந்து ரன்கள்ல ஆட்டமிழந்தார். இருந்தாலுமே அவர் கூட சேர்ந்து சென்னைக்காக முதன்முறையா களமிறங்கி அதிரடியா செயல்பட்ட ரச்சின் ரவீந்திரா மூன்று பவுண்டரி மூன்று சிக்ஸர் கூட பதினைந்து பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சு அவுட் ஆனார். அதுக்கப்புறமா வந்த ரஹானே அதிரடியா விளையாட முயற்சித்த போது இருபத்தி ஏழு ரன்கள் அவுட் ஆகிய கேமரூன் கிரீன் எதிர்புறம் தடுமாறிய டேரில் மிட்சேலையும் இருபத்தி இரண்டு ரன்கள்ல அவுட் ஆக்கினார். அதனால நான்கு விக்கெட்டை இழந்து நூற்று பத்து அப்படின்னு மிடில் ஓவர்களை தடுமாறிய சென்னையோட வெற்றி கேள்விக்குறியாயிருச்சு. ஆனா அப்போ இம்பாக்ட் வீரரா வந்த சிவம் தூபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் பொறுப்போட விளையாடினாங்க. இந்த ரெண்டு பேருமே தரமான பந்துகளை மதித்து சுமாரான பத்து பந்துகளை அதிரடியா எதிர்கொண்டு சென்னையை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அதுல தூபே இருபத்தி எட்டு பந்துகள்ல முப்பத்தி எட்டு ரன்னோடையும் ஜடேஜா பதினேழு பந்துல இருபத்தி ஐந்து ரன்னோடையும் எடுத்ததால பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்லயே சென்னை ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்று ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்ல புதிய கேப்டன் ருதுராஜ் தலைமையில கோப்பையை தக்க வைக்கும் பயணத்தை வெற்றியோட துவங்கி இருக்குது. இந்த நிலையில ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் அப்படிங்கிற விதி இந்த ஆண்டு தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆனா முதல் போட்டியிலேயே அதை ஆர்சிபி அளவுக்கு அதிகமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா ஜடேஜா சிவம் தூபே பேட்டிங் செஞ்சப்ப சிவம் தூபேவை வீழ்த்த பவுன்சர் பந்துகளா வீசி தள்ளியது ஆர்சிபி அணி. அப்ப ஒரு முறை பந்து அவரோட தலைக்கு மேல பறந்து போச்சு. பவுன்சர் என்றாலுமே கூட தலைக்கு மேல பந்து போனா அது வைடா கருதப்படும். ஆனா அம்பையர் வைடு தரல. இது ஆர்சிபிக்கு ஆதரவா ஒன் சைடா அம்பையர் செயல்படுறது போல இருந்துச்சு. இந்த நிலையில பவுன்சர்கள் அம்பையர் கண்டுகொள்ளாம இருந்த நிலையில ஆர்சிபி அணி தொடர்ந்து பவுன்சர்களையே வீசுச்சு. அதுல சில முறை விக்கெட் கீப்பரால பந்தை பிடிக்க முடியாம போகவே கூடுதல் ரன்களும் கிடைச்சிச்சு. ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் வீசலாம் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா வேகப்பந்து வீச்சாளரும் ஷார்ட் பாலுகளை நம்பியே களமிறங்கியது ஆர்சிபி அணியோட தோல்விக்கு முக்கிய காரணமாவே போயிடுச்சு. யாக்கர் பந்துகளை கூட வீசாம கடைசி வரைக்கும் அனைவருமே ஷார்ட் பால்களையே வீசி சிவம் துபேவுக்கு ஷார்ட் பால் பயிற்சி கொடுக்கிறது போல ஆட்டம் அமைஞ்சதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.